அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தெய்வீக பயணத்தில் இருந்து பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், சிறப்பு நிறைந்த ஆடிப்பெருக்கு நாளில் வீட்டில் குறையாத செல்வம் பெருகிட மறக்காமல் இதை செய்யுங்கள். ஆடிப்பெருக்கு வழிபாடு பற்றி பார்ப்போம். ஆடிப்பெருக்கின் சிறப்பு. இன்று ஆடிப்பெருக்கு. இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு, பதினெட்டாம் பெருக்கு என்றும் கூறுவர். மழைக்காலத்தின் துவக்கமான ஆடி மாதத்தில் காவிரி அன்னை புதுப்பொலிவுடன் ஆற்றில் ஓடி வருவாள். இவ்வாறு காவிரியில் நீர் பெருகி வரும் நாளையே ஆடிப்பெருக்கு நாளாக கொண்டாடுகிறோம். இந்நாளில் விவசாயிகள் புதிய விதை விதைத்து உழவு பணிகளை துவங்குவார்கள். மக்கள் யாவரும் காவிரி அன்னையை வேண்டி ஆற்றங்கரையிலும் குளக்கரைகளிலும் சிறப்பு வழிபாடு செய்வார்கள். பாதுகாப்பாக கொண்டாடுங்கள். இன்று ஆடிப்பெருக்கு, நாளை ஆடி அமாவாசை கடைபிடிக்கப்படுவதால் காவிரிக்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளில் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகளில் மக்கள் ஈடுபடுவர். தற்போது காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே காவிரியில் நீராடுவதை தவிர்த்து ஆடிப்பெருக்கை பாதுகாப்பாக கொண்டாடுங்கள். வீட்டில் வழிபாடு செய்யலாம். எப்படி செய்வது பற்றி பார்ப்போம். ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி ஆற்றுக்கு செல்ல தடை உள்ளதால் வீட்டிலேயே பூஜை செய்யுங்கள். வீட்டில் நாம் செய்யும் பூஜை செல்வத்தையும் அமைதியையும் பல மடங்கு பெருக அருள் புரியும். பூஜையை வீட்டிலேயே எளிய முறையில் செய்யலாம். வீட்டில் பூஜை செய்ய ஒரு இடத்தை தேர்வு செய்து கொண்டு அந்த இடத்தை சுத்தம் செய்து பசு சாணத்தால் மெழுகி அதன் மேல் வாழை இலையை விரித்து பிள்ளையார் சிலை வைத்து அதன் முன் அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். ஒரு தாம்பாலத்தில் வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், பூ, ரவிக்கை துணி, காத்தோலை, கருகமணி, திருமாங்கல்யச் சரடு என்று பெண்கள் விரும்பி ஏற்கும் அனைத்தையும் வைக்க வேண்டும். பின்பு தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சூரிய பகவானையும் வணங்க வேண்டும். வயது முதிர்ந்த சுமங்கலி பெண் ஒருவர் சுமங்கலி பூஜை நடத்துவார். அதன் பிறகு அந்த பெண் தனது வீட்டு சுமங்கலி பெண்களுக்கு புதிய தாலிக்கயிற்றை மஞ்சள் கயிறு கொடுப்பார். அதை அவர்கள் அணிந்து கொள்வார்கள். திருமணம் ஆகாத பெண்களும் தாலி சரடு போன்ற மஞ்சள் கயிற்றை காவிரி அன்னையை வணங்கி கட்டிக் கொள்வார்கள். அப்படி செய்வதால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. புனித நதிக்கரைகளுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியாதவர்கள் வீட்டின் பூஜையறையில் ஒரு சொம்பில் தூய்மையான தண்ணீரை ஊற்றி அதில் மஞ்சள் தூள் போட்டு நிவேதனம் வைத்து ஏழு புனித நதிகளின் பெயரை கூறி வணங்கினால் போதுமானது. அதோடு இந்த நாளில் மகாலட்சுமி மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பதாக ஐதீகம். ஆகையால் குபேரனையும் மகாலட்சுமியையும் இந்த நன்னாளில் வணங்குவதால் குறைவற்ற செல்வம் வீட்டில் நிலைக்கும். அறிவியலும் முன்னோர்களின் வைத்தியமும். அறிவியல் ரீதியாக பார்ப்போமானால் மஞ்சள் என்பது கிருமிநாசினி ஆகும். மஞ்சள் தடவிய கயிற்றை ஆடிப்பெருக்கு அன்று மாற்றிக் கொள்வதன் மூலம் கிரகங்களில் இருந்து வெளிப்படும் கதிர்கள் மற்றும் கிருமிநாசினியாக செயல்படும் மஞ்சள் பெண்களுக்கு ஏற்படும் பலவிதமான ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்களில் இருந்து காக்கும் வண்ணமாக அமைந்துள்ளது. மேலும் அன்றைய தினத்தில் உறவினர்களுடன் கூடியிருக்கும் சூழலில் அவர்களின் மனமும் மகிழ்ச்சியான சூழலில் இருப்பதினால் கிருமிநாசினியும் அவர்களுடன் இணைந்து அவர்களை பாதுகாக்கும் அரணாக செயல்பட துவங்குகின்றது. புதிய வேலையை முயற்சிக்கலாம், சுய தொழில்கள் துவங்கலாம், கலைகள் கற்க துவங்கலாம். நீர் வளம் பொங்கி பெருகுவதைப் போல உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட, செல்வ வளம் பெருகிட ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள்.